அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று குபேர பிரதோஷம். ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த மூன்று இடத்துல வையுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம், அதனால இதை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ நாள்ல சிவனை யார் ஒருவர் விரதம் இருந்து முறைப்படி வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் வந்து சேரும், அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க உபவாசமாக இருந்து இந்த பிரதோஷ நாள்ல சிவனை நாம மாலை நேரத்துல வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த பிரதோஷ விரதம் இருப்பதனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரதோஷ வழிபாடு நாம வா மாதம் இரண்டு முறை வரும் நம்மளுக்கு. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு மாதத்துல இரண்டு முறையுமே விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். எங்களால விரதமெல்லாம் இருக்க முடியாதுமா, ஆனா வழிபாடு மட்டும் செய்வோம் அப்படின்னா கூட இது வந்து அற்புதமான பலன்களை தரும். மற்ற நேரங்கள்ல நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்வதை விட இந்த பிரதோஷ நேரத்துல நம்ம சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பவர் தான் சிவபெருமான். இப்போ நம்ம இந்த பிரதோஷ வழிபாடு செய்வதனால் நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். ரொம்ப வருஷமா ஒரே மாதிரி தான் இருக்கிறோம், இருபது வருஷமா நான் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன், ஒரு முன்னேற்றமும் கிடையாதுங்க, அப்படியே தான் இருக்கிறேன். இன்னமும் ரெண்டு நாள் வேலைக்கு போகலைன்னா மூணாவது நாள் எங்க வீட்டுல அடுப்பு எரியாதுங்க, அந்த நிலைமையில தான் இன்னமும் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக நான் மாதத்துல வரக்கூடிய இந்த இரண்டு பிரதோஷங்களுமே நாம அன்னைக்கு சிவனை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், தீராத நோய்கள் தீரும்.
சொல்றேன்.
நம்ம ஏதாவது ஒரு தொழிலோ இல்ல ஒரு நல்ல வேலைக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம ஒரு வேலை செய்து நம்ம குடும்பம் வந்து முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால வாய்ப்பு இருக்கிற அனைவருமே பிரதோஷ நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த நாள்ல வந்து நாம பண வரவிற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய சேனல்லையே பண வரவிற்கு நிறைய பரிகாரங்கள் சொல்றோம். இதுல எதை செய்வது எல்லாமே எல்லாருக்கும் செய்யும் பொழுது எல்லாருக்குமே பலனளிக்காது, ஒரு சிலருக்கு தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் நம்ம நிறைய பரிகாரங்கள் இந்த பண வரவிற்காக சொல்றோம். அதுவும் இன்றைய நாள் அப்படிங்கிறது நம்மளுக்கு குபேர பிரதோஷமாக வருகிறது. சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து குபேரரினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாள் மிக மிக விசேஷம். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே நம்ம சோமவாரம் விரத நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அப்படி கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவருமே இன்று மாலை நான்கு முப்பது மணியில் இருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ கால நேரத்துல கண்டிப்பா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருட்கள் உங்களால முடிந்ததை வாங்கி கொடுத்துட்டு சிவனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சரி, நாம இப்போ பண வரவிற்குன்றான பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். நீங்க கோவில்ல போய் பிரதோஷ கால நேரத்துல வழிபாடு செஞ்சுட்டு வந்தே இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். இப்ப நாங்க வீட்லயே சிவலிங்கம் வச்சிருக்கிறோமா, வீட்டுல அந்த பிரதோஷ நேரத்துல நாங்க வீட்டுல அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்வோம் அப்படின்னா அந்த வழிபாடுகள் அனைத்தையும் முடித்த பின்பு நீங்க இப்ப இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு ஐந்து ரூபாய்கள் நம்மளுக்கு மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்கள் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. பொதுவாக இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு மிக மிக பிடித்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சிவபெருமானை பாஞ்சாச்சரன் அப்படின்னு அழைப்பாங்க. அவருக்கும் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கை தான். அவருடைய மந்திரம் கூட பி நமசிவாய அப்படிங்கிற அந்த ஐந்து எழுத்து மந்திரங்கள் அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனால அந்த ஐந்து அப்படிங்கிற எண்ணு சிவனுக்குரிய எண்ணும் கூட, குபேரருக்குரிய எண்ணும் கூட. அப்ப அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம ஒரு மூன்று எடுத்துக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய இடத்துல இன்று மாலை வழிபாட்டை முடித்த பின்பு நீங்க செய்யலாம். என்ன செய்யணும்? மூன்று ஐந்து ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருக்குது அப்படின்னா அந்த நெல்லிக்காய் மரத்துக்கு அடியில சின்னதா ஒரு பள்ளம் பறிச்சு அங்க வந்து அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து மறைச்சு வச்சிருங்க. இப்ப எங்க வீட்டுல நெல்லிக்காய் மரம் கிடையாதுமா, நாங்க என்ன செய்வது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. மருதாணி செடி, துளசி செடி இது ரெண்டும் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டு கடியிலையுமே நீங்க இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மறைச்சு வச்சிடலாம். அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம பூஜை அறையில வைக்கணும். எப்படி வைக்கணும்? இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை குபேரர் சிலை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு அடியில ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. இன்னொரு ஐந்து ரூபாய் நாணயத்தை மனதார, அதாவது நீங்க இப்ப ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது எங்க வீட்டுல செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னு சிவனையும் குபேரரையும் நினைத்து கொண்டு நீங்க அதை வைக்கணும். மூன்றாவது பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. நீங்க அது பணப்பெட்டி, டப்பா, ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சிருங்க. இப்படி நான் சொன்ன இந்த மூன்று இடத்துலயுமே நீங்க ஐந்து ரூபாய் நாணயத்தை இன்றைய நாள் வைக்கும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இந்த பரிகாரம் வந்து பண வரவிற்காக நாம செய்யக்கூடியது. அப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்கிரிமெண்ட்டோ வந்து பணவரவு வந்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய கஸ்டமர்கள் வந்து அதன் மூலமாக வருமானங்கள் அதிகரிக்கும். இப்ப நான் சொல்றது பொதுவான விஷயங்கள். இப்போ உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நீங்க என்ன வேலை செய்யறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் இன்றைய நாள் மிக மிக விசேஷமான ஒரு பிரதோஷம். அதனால யாருமே தவற விட்டுறாதீங்க. வாய்ப்பு இருக்கிற அனைவருமே நீங்க வந்துட்டு இதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து கண்டிப்பா நீங்க இன்றைய நாள் அப்படிங்கிறது அந்த பிரதோஷ கால நேரத்துல சொல்லுவது. நான் நேத்திக்கியே ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன், அந்த மந்திரத்தையும் நீங்க சொல்லுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தையும் வந்து நூத்தி எட்டு முறை சொல்லுங்க சிவனை நினைத்து. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமசிவாய சிவாய நம யனம சிவ மசிவயன வயநமசி அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து அந்த நமசிவாய அப்படிங்கிறத நம்மளுக்கு மாத்தி மாத்தி அதை சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நீங்க தொடர்ந்து இருபத்தி ஏழு முறை சொல்லணும். சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகளோ அதை சிவன் கிட்ட கண்ணீர் மல்க நீ கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.